ஆத்ம ஆன்மீக அன்பர்களுக்கு எனது அன்பான வணக்கங்கள். தலைகணம் என்று ஒன்று இல்லாத ஒருவர்னு பார்த்தீங்கன்னா மிதுன ராசிக்காரருங்க. மிதுன ராசிக்காரர்கள் எல்லாரிடத்திலும் எளிமையாக பழகிடுவாங்க. எல்லாருக்கும் அவங்கள மாதிரியே நினச்சிக்குவாங்க. இவங்க எவ்வளோ உயரத்தில் இருந்தாலும் கீழே இருக்கிறவங்கள வந்து தன்னை போல ஒருவன் தான் நினைப்பாங்க. அதே போல் கீழே இருந்தாலும் மேலே இருக்கிறவங்கள பார்த்து பயப்படவே மாட்டாங்க. நேர்மையானவர்கள் பார்த்தீங்கன்னா மிதுன ராசிக்காரர்கள். எந்த சூழ்நிலையிலையும் எந்த தவறுக்கும் இடம் கொடுக்கவே மாட்டாங்க. அப்படிப்பட்ட ஒரு நேர்மை படைத்தவர்கள் தான் மிதுன ராசிக்காரர்கள். இப்படிப்பட்ட மிதுன ராசிக்காரர்களுக்கு இனி வரக்கூடிய காலங்கள் எப்படி இருக்குது, குரு பெயர்ச்சி எப்படி இருக்குது இவங்களுக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தோழியாக இருந்து என்னால் முடிந்த சிறிய உதவியை இதை நான் உங்களுக்கு பண்ணுறேங்க. இவ்வளவு நாள் பட்ட பாடுகளுக்கு இப்போ இனி வரக்கூடிய கிரக நிலவரம் சரியாக இப்படியெல்லாம் இருக்குது, நீங்கள் இப்படி போனீங்கன்னா உங்களுக்கு வெற்றி அடைஞ்சிருவீங்க அப்படின்ட்டு என்னால் முடிஞ்ச சின்ன உதவியை தான் பண்ணுறேன். இதை பயன்படுத்தி நீங்கள் நல்லபடியாக இருக்கணும்னு சொல்லிட்டு இறைவனிடம் கேட்டுக்கிறேங்க. மிதுன ராசிக்காரர்களுக்கு குரு பெயர்ச்சி ஏப்ரல் 29ஆம் தேதி வருதுங்க. குருவில்லாத காரியம் சிறப்பாகவே இருக்காதுன்னு சொல்லுவாங்க. குரு தான் எல்லாத்துக்கும் முக்கியமானது. குருவை நீங்கள் வந்து இல்லாமல் எடுத்து தனியாக நீங்கள் பார்த்தீங்கன்னாக்கா எதுவுமே உங்களுக்கு செட் ஆகாத மாதிரி இருக்கும். குரு சரியில்லைனாலே எத்தனை கிரகம் சரியாக இருந்தாலுமே நமக்கு வந்து நற்பலன் கிடைக்காது. அப்படிப்பட்ட உங்களுக்கு குரு பகவான் இப்பொழுது நல்ல இடத்துல தாங்க இருக்காரு. கவலைப்பட தேவையில்லைங்க. ரிஷபராசிக்காரர்களுக்கு எதையெல்லாம் என் வாழ்க்கையில் நடக்கக்கூடாதுன்னு நினச்சிங்களோ அத்தனையும் இவ்வளவு காலம் நடந்துட்டு துன்பத்தை மட்டும் அனுபவிச்சுட்ருக்கீங்க. இதெல்லாம் என் வாழ்க்கையில் நடக்குமா அப்படின்னு கூட நினச்சி பார்த்துருப்பீங்க. அதெல்லாம் நடந்துட்டு தானே இருக்குது. கஷ்டன்றது உங்கள் வாழ்க்கையில் வரவே வராதுன்னு நினச்சிட்டு இருந்தீங்க. ஆனால் கஷ்டத்தை மட்டுமே பல ஆண்டு காலமாக நீங்கள் அனுபவிச்சுட்டு வந்துட்டுருக்கீங்க. மிதுன ராசிக்காரர்கள் கேட்குறீங்க, இப்போ நான் என்ன பண்ணுறது, அதை தான் அனுபவிச்சுட்டு இருக்கேன், அப்புறம் ஏன் நீங்கள் வேறு அதை சொல்கிறீங்கன்றீங்களா? இனி அப்படி வராமல் இருக்கிறதுக்கு என்னெல்லாம் பண்ணலான்னு பார்க்கலாம். இனி வரக்கூடிய காலங்களில் நீங்கள் விழிப்புணர்வோடு இருந்தீங்கன்னா வெற்றி பயணத்தை நம்ம துவங்கிட்டு போயிட்டே இருக்கலாங்க. தோல்வியே வேண்டாம், நமக்கு தோல்வி வேணவே வேண்டாம். எத்தனை தோல்வியை தான் பார்த்துக்கிட்டே இருக்கிறது, மனசே வலிக்குது, மனசே மறுத்து போச்சு, என்ன இது வாழ்க்கை அப்படின்ற எண்ணத்துக்கே நீங்கள் வந்துட்டீங்க இல்லையா? இந்த வாழ்க்கை வாழறதுக்காக நான் இவ்வளோ தூரம் கஷ்டப்பட்டுட்டு இருக்கிறேன் அப்படின்லாம் நினைப்பீங்க. நிச்சயமாக இல்லைங்க, ஒரு மாற்றம் உங்களுக்கு வருதுங்க, நல்லதே நடக்குங்க. மிதுன ராசிக்காரர்கள் இனி வரக்கூடிய காலங்கள் உங்களுக்கு சாதனை காலமாக தாங்க இருக்குது. சோதனை காலம்லாம் முடிஞ்சிட்டு இனி சாதனையை நீங்கள் வந்து அனுபவிக்க போகிறீங்க. நல்ல இடத்துல உங்களுக்கு குரு பகவான் வராருங்க, கவலைப்பட தேவையில்லைங்க. இவ்வளவு நாட்களாக என்னெல்லாம் நடக்கணும், என் வாழ்க்கையில் என்னெல்லாம் செய்யணும், எப்படியெல்லாம் பண்ணணும்னு யோசிச்சுட்டே வந்திருப்பீங்க.
எதுவுமே நடந்திருக்காது. காரியம் ஃபுல்லாக தடையாக இருக்கும். ஏன்னா நீங்கள் போட்ட கணக்கு சரியாக போட்டிருக்க மாட்டீங்க. இப்படியெல்லாம் இருந்தால் இப்படி நடக்கும்னு நீங்கள் கணக்கு போட்டிருக்க மாட்டீங்க. யாரெல்லாம் நம்பக்கூடாதோ அவங்களெல்லாம் நம்பியிருப்பீங்க. யார் பேச்செல்லாம் கேட்கக்கூடாதோ அவங்க பேச்செல்லாம் கேட்டிருப்பீங்க. உங்களை உசுப்பேத்தி உசுப்பேத்தியாக தாங்க இப்போ இந்த இடத்துல வந்து நிற்கிறீங்க. அது பண்ணிடுவேன், இது பண்ணிடலாம், இதை செஞ்சிடலாம், இவ்வளோ இருக்குது, அதை பண்ணால் உனக்கு இவ்வளோ வரும்னுட்டு உங்கள் மனசில் ஆசை காமிச்சு உங்களை ஒரு வழி பண்ணி வச்சுருக்காங்க. உங்கள் மூல செலவை பண்ணி இதனால் பொருளாதார விரயம், குடும்பத்தில் சச்சரவு கொஞ்சம் நஞ்சம் கிடையாது. பார்க்குற இடத்துலலாம் அவமானப்படுத்திருப்பாங்க. பார்க்குற இடத்துல நீங்களே அவமானப்பட்டிருப்பீங்க, தலை குனிஞ்சு நடந்திருப்பீங்க. என்னடா இது நமக்கு வந்து சோதனையை பாடுறாயப்பா, எவ்வளோ கஷ்டம் அப்படிலாம் நினச்சிருப்பீங்க. நம்ம நல்லா தான் நினச்சோம், நமக்கே இப்படி நடக்குதே அப்படின்லாம் நினைப்பீங்க. எல்லாரும் கெட்டது நினைக்கிறவனா நல்லா இருக்கிறான், நல்லது நினச்ச நான் ஏன் இப்படி இருக்கிறேன் அப்படின்னு உங்கள் மனசை போட்டு நீங்களே கேள்வி கேட்டுட்ருப்பீங்க. எல்லா கேள்விகளுக்கும் இனிமே பதில் கிடைச்சிருங்க. யோசித்து சிந்திச்சு இனி வரக்கூடிய காலங்களில் செயல்பாட்டுக்குள்ள இறங்குங்க, நிச்சயமாக வெற்றிங்க. யார் சொல்கிற பேச்சை கேட்காதீங்க. உங்களை மட்டும் நம்பி இறங்கினா மட்டும்தாங்க உங்களுக்கு இனி வெற்றி கிடைக்கும். ஏன்னா ஜென்ம குருவாக உங்களுக்கு குரு பகவான் வராரு. ஏப்ரல் 29ஆம் தேதியிலிருந்து ஜென்ம குருவாக வராரு. இப்படி வரும்பொழுது உங்களுக்கு சிந்தனையை உங்களை மட்டும் நம்பணும். உங்கள் ஜென்மத்துக்கு அது வரும்பொழுது உங்கள் மனசு, உங்களோட அறிவு, உங்களோட சிந்தனை, உங்களை மட்டும் நம்பி எந்த வேலையாக இருந்தாலும் செய்யுங்க. மற்றவங்க பேச்சை கேட்டு செய்தீங்கன்னா மறுபடியும் உங்களுக்கு தோல்வி நிச்சயமாக வருங்க. தோல்வியே வரக்கூடாதுன்னு நினச்சிங்கன்னா யார் பேச்சையும் கேட்காதீங்க. யார் சொல்கிறதையும் காது கொடுத்து கூட வாங்காமல் முடிஞ்ச வரைக்கும் அவாய்ட் பண்ணுறது இப்போ உங்களுக்கு சிறப்பு. இல்லைன்னா தோல்விக்கான அறிகுறிகள் அத்தனையும் உங்களுக்கு வந்துருச்சுன்னு நீங்கள் நினச்சிக்க வேண்டியது தான். கடந்த காலத்திலே எதிர்பாராத விரயம் எக்கச்சக்கமாக ஏற்பட்டுடுச்சு. அதான் மற்றவங்க கூட இருந்தவங்க பேச்செல்லாம் கேட்டு பொருளாதார விரயம் பண்ணியாச்சு. உடல் ரீதியாகவும் பிரச்சனை வந்துருச்சு, மன ரீதியாகவும் பிரச்சனை வந்துருச்சு. இதுக்கு மேலே மாற்றம் வரணும்னா உங்களோட யோசனைகளை சரியாக யோசிங்க, சிந்தனையை சரியாக வைங்க. உங்களுக்கு என்ன முடியும், உங்களால் என்ன முடியும், உங்களுக்கு என்ன தகுதி, நீங்கள் எந்த இடத்துல இருக்கிறீங்கன்னு உங்களை நீங்கள் ஆலோசனை பண்ணால் மட்டுமே தாங்க வெற்றி அடைய முடியும். நீங்கள் யாருன்றதை ஃபஸ்ட்டு புரிஞ்சுக்கோங்க. நமக்கு இதெல்லாம் சரியாக வருமா, நாம் செய்தால் இது நற்பலனா, இது நம்ம செஞ்சால் நம்ம குடும்பத்துக்கு நல்லது நடக்குமா, இல்லை இதனால் நம்ம குடும்பம் பாதிக்கப்படுமான்ட்டு யோசித்து செயல்படுங்க, எந்த வேலையாக இருந்தாலும் சரி. அதே போல் கணவன் மனைவி பேசிக்கும் பொழுது கொஞ்சம் நிதானமாக பேசுங்க. சண்டை போடுற மாதிரியே பேசாதீங்க, அறிவுரை சொல்கிற மாதிரியே பேசாதீங்க. உங்களுக்கு தான் எல்லாம் தெரியுன்ற மாதிரி அவங்கக்கிட்ட நீங்கள் பேசும் பொழுது அது வந்து பிரச்சனையில் தான் போய் முடியும். கொஞ்சம் அமைதியாக இருக்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்கள். உங்களுக்கு என்ன தெரியுதோ அதுவும் மற்றவங்களுக்கு தெரியுன்றதை ஃபஸ்ட்டு நம்புங்க. அது உங்கள் குடும்ப உறுப்பினர்கள்கிட்ட நம்பணும். அதே போல் கணவனாக இருந்தால் மனைவி கிட்ட நம்புங்க, மனைவியாக இருந்தால் கணவன்கிட்ட நம்புங்க. உங்களுக்கு தான் எல்லாம் தெரியுன்ற மாதிரி அட்வைஸ் அள்ளி வீசாதீங்க.
அது ஒரு சமயத்துக்கு மேலே அது கோபமாக மாறிடும், எரிச்சல் ஆகிடும், அது ஒரு பிரச்சனையாக போயிடும். வேண்டாம், அவங்களுக்கு எல்லாமே தெரியும்னு நீங்கள் நம்புறீங்கன்னா அப்போ உங்கள் வாழ்க்கையில் மாற்றம் ஏற்படும். அவங்க உங்களுக்கு துணையாக நிற்பாங்க. எவ்வளோ பிரச்சனை வந்தாலும் சப்போர்ட் பண்ணுறதுக்கு ஆள் இருந்தால் போதும் இல்லையா? எந்திரிச்சு வந்துடலாம். அந்த சப்போர்ட்டெல்லாம் இழந்துடாதீங்க. நிச்சயமாக பார்த்து நிதானமாக பேசுங்க. அதே போல் உறவினர்களால் உங்களுக்கு பிரச்சனை வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்குங்க. குழப்பம் ஏற்படும். எதையாவது சொல்லி உங்களை குழப்பிக்கிட்டே இருப்பாங்க. மனசளவில் ஒரு சங்கடம் இருந்துக்கிட்டே இருக்கிற மாதிரி இருக்கும். என்னடா இதுன்ட்டு. குரு பகவான் நல்லதே செய்யணும்னு நினச்சாலும் நீங்கள் தெளிவாக இருந்தால் தானே அந்த நல்லதை நீங்கள் சரியாக பயன்படுத்திக்க முடியும். எப்பயுமே ஒரு குழப்ப சூழ்நிலையிலே இருப்பீங்க. அப்படிப்பட்ட உறவினர்களெல்லாம் கொஞ்சம் தவிர்ப்பது உங்களுக்கு நல்லது. தவிர்த்துடுங்க, வேண்டாம். உங்களுக்கு யாரெல்லாம் எதிர்மறையாக நிற்கிறாங்களோ அவங்கள கொஞ்சம் விட்டு விலகி நீங்கள் தைரியமாக இடைய நின்னீங்கன்னா உங்களுக்கு எல்லாமே நல்லதாக நடக்குங்க. கடவுளோட அனுகிரகம் நிச்சயமாக உங்களுக்கு இருக்குது. நல்லதே நடக்கிறதுக்கு தான் இவ்வளவு பிரச்சனைன்னு உங்கள் கூடயே இருந்துகிட்ருக்காரு. அப்படி இருக்கும் பொழுது மற்றவங்களை ஏன் நம்புறீங்க? உங்களை நம்புங்க, கடவுளை நம்புங்க. இது நாள் வரைக்கும் எத்தனையோ காரியம் எடுத்திருப்பீங்க, எத்தனையோ வேலை எடுத்திருப்பீங்க, செய்ய முடியாமல் தவிச்சு போயிருப்பீங்க. ஆனால் அப்போ ஆறுதல் சொல்கிறது கூட உங்களுக்கு யாரும் கிட்ட வந்திருக்க மாட்டாங்க. இப்போ 4 பைசா வருதுன்னா உங்களை தேடி வந்துடுவாங்க. ஜாக்கிரதையாக இருங்க. பொருளாதாரம் நல்லா இருக்குதுங்க. உங்களுக்கு பொருளாதார வளர்ச்சி ஏற்படும், பொருளாதார மாற்றம் ஏற்படுதுங்க. நீங்கள் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது உங்களுக்கு நல்லது. வர காசை எப்படி செலவு பண்ணணும்னு யோசித்து செலவு பண்ணுங்கள். ஒட்டு மொத்தமாக ஒரே முடியாக பண்ணிடாதீங்க. நிதானமாக செலவு பண்ணுங்கள். இல்லை முடிஞ்ச வரைக்கும் செலவே பண்ணாமல் சிக்கனமாக இருக்கிறதும் அது உங்கள் சாமர்த்தியம்தான். முடிந்த வரை உங்கள் தேவைக்கு மட்டும் பயன்படுத்திக்கிட்டு மீதியை எடுத்து சேமித்து வைக்கிறது ரொம்ப நல்லது. சேமித்து வைக்கிறேங்க, நான் சேமித்து வைக்கிறேங்க, நீங்கள் பாட்டு சேமித்து வச்சுக்கிட்டே இருந்துட்டு திடீர்னு ஒரு நாள் எவனா வந்து எதையாவது சொல்லுவான் உங்கள் காதில், உடனே நான் அதை செய்ய போகிறேன் இதை செய்ய போகிறேன்னு ஒட்டு மொத்தமாக எடுத்துகிட்டு போய் அந்த காசை போய் இழந்துடாதீங்க. அப்பையும் நிதானம் வேணும். எந்த சூழ்நிலையிலையும் நீங்கள் நிதானமாக இருந்தால் மட்டும்தான் இப்போ ஜென்ம குருவாக இருக்கும் பொழுது தப்பிச்சுக்கலாம். இல்லைனா அப்புறம் பிரச்சனை பிரச்சனை பிரச்சனை, என்னங்க நீங்கள் சொன்னீங்க நான் நல்லா இருப்பேன்னு பிரச்சனையாக இருக்கிறேன்னா அதுக்கு நீங்கள் தான் பொறுப்பேற்றுக்க முடியும். புரியுதுங்களா? எந்த சூழ்நிலையிலையும் செய்யக்கூடிய வேலைகளை சிந்திச்சு செயல்பட்டீங்கன்னா, நிதானமாக செயல்பட்டீங்கன்னா நிச்சயமாக வெற்றி அடைஞ்சிடலாங்க. முயற்சி மட்டும்தாங்க உங்களுக்கு இருந்துக்கிட்டே இருக்கணும். மிச்சப்படி நீங்கள் வந்து தடால் புடால் பண்ணீங்கன்னா யாருமே இதுக்கு பொறுப்பேற்றுக்க முடியாதுங்க. உங்களை தான் கேள்வி கேட்பாங்க, அதுக்கு பதில் சொல்லவும் தெரியாமல் நிற்கிறதும் நீங்களாக தான் இருக்கும். வாக்குஸ்தானம் சரியாக தான் இருக்குது. அதே போல் பேசக்குள்ள மட்டும் கொஞ்சம் நிதானமாக பேசிக்கோங்க. மற்றவங்க மனசு புண்படும்படி பேச மாட்டீங்க, இருந்தாலும் கொஞ்சம் அப்படி பேசிட்டீங்கன்னா பிரச்சனை ஆகிடும். விட்டு கொடுத்துட்டு போயிட்டே இருங்க, பேசவே பேசாதீங்க. அமைதியாக இருந்து தான் பாருங்களேன், நிச்சயமாக உங்களுக்கு மாற்றம் நல்லதாகவே இருக்கும்.
ஏப்ரல் 29க்கு பிறகு உங்களுக்கு நல்ல நேரமும் நல்ல காலமும் சேர்ந்து தான் இருக்குது. வரக்கூடிய குரு பெயர்ச்சி உங்களுக்கு நல்ல பலனை கொடுக்கறதா தாங்க இருக்குது. அதை நீங்கள் ஆலோசனை பண்ணி எப்படியெல்லாம் பயன்படுத்திக்கலாம்னு சொல்லிட்டு பயன்படுத்திக்கிட்டிங்கன்னா வாழ்க்கையில் வெற்றி நிச்சயமாக உண்டாகும், தோல்வி நிச்சயமாக கிடையாது. அதை நீங்கள் பயன்படுத்திக்கிற விதமும் கையாளும் விதமும் சரியாக இருக்கணும். உங்களுக்கு நல்ல கிரக நிலவரம் இருக்கும் பொழுது அதை எப்படி பயன்படுத்தி எந்த இடத்துக்கு நம்ம போகணுன்றதை நீங்கள் தான் முயற்சி பண்ணிக்கணும். எல்லாம் வல்ல இறைவனிடம் எல்லா புகழும் எல்லா செல்வங்களும் எல்லா நேர்மறை ஆற்றலும் கிடைக்கணும்னு சொல்லிட்டு இறைவனை பிரார்த்தனை பண்ணுறேங்க. ஆத்மா ஆன்மீக சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.